அனைவருக்கும் காலை வணக்கம். This is Doctor Vijay from RVS Dental College and Hospital principal. அன்னைக்கு முதல்ல நம்ம இதை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பார்ட் 2ன்னு நினைக்கிறேன். ஒரு 2 வீக்ஸ் மேலே கேப் ஆயிடுச்சு because of some other circumstances. So அதனால் இப்போ திருப்பி உங்களை வந்து SULUR MEDIA வாயிலாக உங்களை மீட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். ஸோ இது அன்னைக்கு நம்ம சொன்னது மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை ஒரு டென்டல் பற்றி ஒரு சின்னதாக ஒரு விழிப்புணர்வு எல்லாத்துக்குமே. ஸோ ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு டாபிக் மாதிரி நம்ம பேசுகிறோம். ஸோ இந்த தடவை வந்து நாங்கள் ஒரு டாபிக் என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா, லாஸ்ட் டைம் நாங்கள் பேசுகிறப்ப வந்து மெயின்டெனன்ஸ் எப்படி பண்ணுறது, ப்ரஷிங் டெக்னிக்ஸ் பற்றிலாம் வந்து நான் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த தடவை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ மெயின்டெனன்ஸ் பற்றி கொஞ்சம் எலாபரேட்டாக பண்ணலாம், பேசலாம்னு சொல்லிட்டு ஒரு டாபிக்கு. ஸோ இதில் மெயின்டெனன்ஸ் மட்டும் இல்லாமல் சில பேர் எங்ககிட்ட கேட்குறப்ப வந்து வாய் துர்நாற்றத்தை பற்றி கேட்குறாங்க, நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ அதை பற்றி ஒரு சின்னதாக ஒரு நாலேஜ் மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி, எதனால இருக்கும், என்னால ப்ராப்ளம்ஸ் இருக்கும்னு சொல்லிட்டு சின்னதாக நாலேஜ் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு இதுதான். ஸோ இதில் முதல் சொன்னது மாதிரி மெயின்டெனன்ஸில் வந்து எத்தனை தடவை நம்ம பல்ல சுத்தம் செய்யலாம், அப்புறம் வந்து எவ்வளோ நேரம் பண்ணலான்ற நிறைய கேள்விகள்லாம் வருது எங்களுக்கு. ஸோ அதில் வந்து எத்தனை தடவை பல் சுத்தம் பண்ணலாம், ஆஸ் யூஷுவல் எப்பவுமே சொல்கிறது தான், காலையில் ஒரு தடவை, தூங்க போகிறதுக்கு முன்னாடி நைட்டு ஒரு தடவை பண்ணலாம்னு சொல்கிறாங்க. அது 2 தடவை. ஸோ அது இல்லாமல் பல்லு எவ்வளோ நேரம் விளக்கலாம், எவ்வளோ நேரம் நம்ம க்ளீன் பண்ணலாம், ப்ரஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி. அது மினிமம் 2 to 3 minutes கண்டிப்பாக நம்ம டைம் எடுத்து, நான் முதலே சொன்னது மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் ஒரு டெக்னிக் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ அந்த எந்த டெக்னிக் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதில் ஒரு 2 to 3 minutes time எடுத்து கொஞ்சம் நம்ம வந்து ஒரு மனசு லெவலில் சும்மா அப்படியே பேசிக்கிட்டு அப்படியே ஏதாவது ஒன்று இது பண்ணிக்கிட்டோ அதெல்லாம் வேற ஒரு வேலை பார்த்துக்கிட்டோ எல்லாத்தையும் பண்ணுறது மாதிரி அப்படியே ப்ரஷ் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி பண்ணாமல் ஒரு 3 நிமிஷம் 2 to 3 minutes கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து நம்ம என்னென்ன பகுதியில் என்னென்ன டீத்தில் எந்தெந்த ஏரியாவில் எல்லாத்தையும் பண்ணது மாதிரி கரெக்டாக நீங்கள் அதை க்ளீன் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் நாக்கு வச்சு தடவி பார்த்தாலே உங்களோட பல்லோட அவ்வளோ சாஃப்ட், அவ்வளோ ஒரு பளிங்கு கல் மாதிரி இருக்கும் பல்லு. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அதனால அந்த இதை நீங்கள் பண்ணிக்கணும் 2 to 3 minutes. So அது இல்லாமல் வாய் துர்நாற்றம் பற்றி பேசணும் அப்படின்னா, உங்களுக்கு வாய் துர்நாற்றம் எதனால வருது, பல்லு விளக்கானால மட்டும்தான் வருதா, பல்லு வந்து நம்ம வந்து பல்லு ஈறு, ஸோ வாயில வந்து ஒழுங்கா நம்ம வந்து கவனிக்காம விட்டனால மட்டும்தான் வருதா, அந்த மாதிரி நிறைய கேள்விகள். ஸோ அது ஒன் ஆஃப் the reason, அது வந்து ஒரு one of the reason to get வாய் துர்நாற்றம் வந்து ஒரு one of the reason. So அதனால வந்து நம்ம வாய் பல் கிளீன் பண்ணியிருப்பாங்க, பல் சுத்தம் பண்ணியிருப்பாங்க அப்பதான். பட் இருந்தாலும் வந்து வாய் துர்நாற்றம் அடிக்குதுன்னு சொல்லிட்டு டென்டிஸ்ட்டை வந்து பல்ல சுத்தம் பண்ணிட்டு மட்டும் போவாங்க. ஸோ அது வந்து என்னன்னா பல்லுல வந்து அழுக்கு நிறைய இருந்துச்சுன்னா பரவாயில்ல, இல்லாம இருக்கவங்களுக்கும் வாய் துர்நாற்றம் வரும். ஸோ அப்போ என்னென்ன ரீசன்ஸ்லாம் இருக்கும். ஸோ அப்படி நம்ம கணக்கு அப்படி நம்ம ஒரு இது பண்ணோம் அப்படின்னா அதில் வந்து மெயினாக வந்து உங்களுக்கு நாக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாஃப்டாகவும் இருக்கும் சில பேர்த்துக்கு, சில பேர் வந்து கொஞ்சம் அப்படியே ரொம்ப சொரசொரப்பாகவும் இருக்கும். அந்த மாதிரி உள்ள வந்து மைக்ரோ ஆர்கனிசம்ஸ், ரொம்ப கிருமிகள்னு சொல்லுவாங்க, நுண் கிருமிகள், அது எல்லாமே வந்து தங்கக்கூடிய ஏரியா, அதாவது டங்க்ல. ஸோ பின்னாடி சைடு ஆஃப் the டங்க்ல வந்து உள்வாக்கில் உள்ள டங்க்ல உங்களுக்கு அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ள கண்டிஷன்ல உங்களுக்கு நிறைய மைக்ரோ ஆர்கனிசம்ஸ் அந்த நுண்ணுயிரிகள்னால நம்மளுக்கு வாயில ஸ்மெல் அடிக்கும். ஸோ அதனால என்ன பண்ணுவாங்கன்னா டங் ஸ்கிராப்பிங் சொல்லுவாங்க. முதல்ல வந்து ப்ரஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டங் கிளீன் பண்ண டங் கிளீனர்னு ஒன்று வச்சிருப்பாங்க. ஸோ இப்போலாம் அது பார்க்கறதே கிடையாது. மோஸ்ட் ஆஃப் தம் நிறைய பேர் யூஸ் பண்றது இல்லை. ஸோ அதனால வந்து நம்மளுக்கு அந்த டங் கிளீனிங்க்கு வந்து நம்ம அந்த டங் ஸ்கிராப்பிங் சொல்றதை யூஸ் பண்ணணும். அது ஒன்று பண்ண வேண்டிய விஷயம். ஸோ அது மட்டும் இல்லாமல் டங் ஸ்கிராப்பிங் மட்டும் இல்லாமல் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரஷ் வச்சும் பண்ணலாம். இப்போ எல்லா ப்ரஷ்ல டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேக் சைட் ஆஃப் the ப்ரஷ்ல வந்து உங்களுக்கு ஒரு வரி வரியாக ஒரு லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அது எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா அது ஒரு டங் ஸ்கிராப்பிங் தான். இப்போ உள்ள காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் எடுத்துட்டு போக முடியுன்றக்காக அந்த ப்ரஷ்ல பின்னாடியே கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வச்சு நம்ம டங் க்ளீன் பண்ணலாம். ஸோ அது அப்புறம் வந்து ஃப்ளாசிங்னு சொல்லுவாங்க. ஒரு நூல் மாதிரி இருக்கும், சின்ன சின்ன கேப், அதாவது எப்படின்னா சாப்பிட்ற பொருள்லாம் போய் ஒவ்வொரு கேப்ல போய் தங்குறப்ப உங்களுக்கு வந்து என்னன்னா அந்த ஸ்மெல் அடிக்கிறதுக்கான இது இருக்கும். ஸோ அதனால அது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த க்ளீன் பண்றதுக்காக நம்ம ஃப்ளாசிங் யூஸ் பண்ணலாம். இல்லை அதுல வந்து இன்டர்டென்டல் ப்ரஷ் இருக்கு, அதாவது ரெண்டு பல்லுக்கு நடுவுல உட்பகுதியில் உள்ள பகுதியில் வந்து க்ளீன் பண்றதுக்கு உண்டான ப்ரஷஸ்லாம் இருக்கு, அதை வச்சும் க்ளீன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு விஷயங்களுக்காகவும் நம்ம அதை வந்து க்ளீன் பண்றது மெயின்டெனன்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம இன்னொரு இது என்னன்னா உடம்பு சம்பந்தமான விஷயங்கள் நிறைய இருக்கு. அதுல வந்து அல்சர், உடம்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அல்சர் இருக்கு. அந்த அல்சர்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வயிற்றுல உள்ள அல்சர் வந்து உங்களுக்கு வெளியில நம்ம பேசுறப்ப வந்து அந்த அல்சருக்கு உண்டான புண்ணுனால நம்மளுக்கு வாயில ஸ்மெல் வரும். அது ஒரு ரீசன். இன்னொரு ரீசன் என்னன்னா லிவர்ல உள்ள பிரச்சனை, லிவர்ல ஏதாவது ஒரு டிசீஸ் இருந்துச்சு அப்படின்னா அது லிவர்னு இருந்துச்சு பார்த்தீங்கன்னா சல்ஃபர்னு சொல்லுவாங்க, சல்ஃபருக்கு உண்டான ஸ்மெல் மாதிரி வரும்னு சொல்லுவாங்க. அப்புறம் டயபெட்டிக் மெலிட்டஸ், அதாவது சுகர் இருந்துச்சு அப்படின்னா வாயிலே நம்மளுக்கு ஒரு ஸ்வீட்ஸ் கலந்த ஸ்மெல்லு, கீட்டோன்னு சொல்லுவாங்க, அதாவது கீட்டோன்ஸ்க்கு உண்டான ஸ்மெல் வரும். ஸோ அதோட கிட்னி ஃபெயிலியர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி வந்து உங்களுக்கு அந்த ஃபிஷ் ஸ்மெல் வரும். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு பாடிக்கும் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் அதில் உள்ள கிருமிகள், அதில் உள்ள இன்ஃபெக்ஷனால, அதில் உள்ள இதனால அது வந்து நம்மளுக்கு வாய் வழியா நம்மளுக்கு அந்த ஸ்மெல் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ அதனால வந்து நம்ம வந்து ஒரு செக் பண்றப்ப நம்ம இதையும் நம்ம ஒரு தடவை பார்த்துக்கணும். அதாவது உடம்புல வேற ஏதாவது இது இருக்கா, நோய்கள் இருக்கா, அதுல வந்து இதனால நமக்கு இந்த மாதிரி வருமா அப்படின்றத நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கிறது நல்ல விஷயம். ஸோ அதனால வந்து இது ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் தான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதனால வந்து என்னன்னா நம்ம வாயில ஸ்மெல்லு பல்லுல அழுக்குனால மட்டும் கிடையாது. ஆமா, என்னடா இவ்வளவு தூரம் நம்ம போய் பல்லு கிளீன் பண்றோம், அந்த பல் டாக்டர்கிட்ட டெய்லி 2 தடவை 3 தடவை ப்ரஷ் பண்றோமே, எல்லாம் பண்றோம், டங் ஸ்கிராப்பிங்கும் பண்றோம், ஆனா இருந்தாலும் ஸ்மெல் வருது என்னடான்னு பார்த்தோம்னா இதுதான் ரீசனா இருக்கும். கண்டிப்பா அது நம்ம திருப்பி ஒரு தடவை பாடி செக்அப், ஹெல்த் செக்அப் ஒரு தடவை பண்ணணும். அது வந்து நீங்க டென்டிஸ்ட்டை சொல்லணும் என்னன்ற விஷயத்தை. அதனாலதான் எப்பவுமே நாங்க வந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்தீங்க அப்படின்னா ஹிஸ்டரின்னு எடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி என்னென்ன ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கீங்க, இது இப்போ என்னென்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறீங்க, என்னென்ன மாத்திரைகள் சாப்பிட்றீங்க, ஏன்னா மாத்திரைனாலையும் வரும் ஸ்மெல். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ அதனால கண்டிப்பா வாங்க RVS Dental College and ஹாஸ்பிட்டலுக்கு. சூலூர்ல குமரன் கோட்டம் கேம்பஸ், முருகன் கோயில் பக்கத்துல இருக்கு. ஸோ கண்டிப்பா வாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இங்க நாங்க அவ்வளோ ரொம்ப கேர் எடுத்து கன்சிடர் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ எல்லா விஷயத்துக்கும் வாங்க கண்டிப்பாக. Make use of RVS Dental College and Hospital, which is guided by our honourable chairman Doctor KV Kuppusamy ஐயா. Thank you very much.